ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ராமேஸ்வரத்துக்கு போனீங்க அப்படின்னா எந்த கோபுரம் வழியாக போனீங்கன்னா சாமி தரிசனம் பண்ணலாம், எந்த கோபுரம் வழியாக போனால் 22 புண்ணிய தீர்த்தத்தில் குளிக்கலாம், எந்த கோபுரம் வழியாக போனால் அன்னதானம் கொடுக்குறாங்க, அது 22 புண்ணிய தீர்த்தத்தில் குளிக்க எவ்வளோ சார்ஜஸ், ஸ்பெஷலில் போனால் எவ்வளோ சார்ஜஸ், லட்டு பிரசாதம்லாம் எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்க, கோடி தீர்த்தத்துக்கு எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்க, போட்டிங்லாம் போனால் எவ்வளோ நேரத்துலேருந்து போகணும், ஒரு நபருக்கு எவ்வளோ அமௌண்ட்டு, லாக்கர்லாம் எவ்வளோ பே வாங்குறாங்க, ரூம்ஸ் எல்லாம் எங்கே பட்ஜெட்டில் கிடைக்கும். ஸோ இது எல்லாமே இந்த ஒரே வீடியோவில் பார்த்துடலாம். ஸோ வாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது வந்து பஸ்ஸு நின்று இறங்குற இடம். இது பார்த்திங்கன்னா நமக்கு மேற்கு கோபுரம் வருது. இது வழியாக நம்ம என்ட்ரு ஆகலாம். ஸோ இது வழியாக என்ட்ரு ஆனோம் அப்படின்னா நமக்கு இந்த தேர்க்கடையெல்லாம் இருக்கும். ஸோ பார்த்திங்கன்னா இந்த லேடிஸ்லாம் எங்கே போனாலும் எத்தனை ட்ரிப்பு வாங்கினாலும் இந்த தேர்க்கடையெல்லாம் பார்த்துட்டா திரும்ப திரும்ப போய் வாங்க தோணும். ஸோ அந்தளவுக்கு கொஞ்சம் ஃபேவரட் கூட லேடிஸ்க்கெலாம். ஸோ அதனால என்ட்ரன்ஸ் இங்கே இந்த மேற்கு கோபுரம் வழியாக நீங்கள் போகிறீங்க அப்படின்னா ஃபுல்லாக இந்த நமக்கு தேர் கடையால் தான் இருக்கும். ஸோ இங்கே பர்ச்சேஸ் பண்ணுறவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க, இல்லை அப்படியே போகிறவங்க அப்படியே கோயிலை சுற்றி பார்க்குறதுக்கு கொஞ்சம் சூப்பராக இருக்கும். ஸோ அப்படியே பார்த்துட்டு வந்துடுங்க. இந்த எண்டுக்கு வந்தோம் அப்படின்னா இங்கேருந்து ஒரு 3 வழி வந்து 3 வே வந்து போகும். நான் காட்டுறேன் பாருங்கள். இது நம்ம வந்த வழி, இது ஒரு வழி, இது இன்னொரு வழி, இந்த சைடு இன்னொன்று இருக்குது இருக்கா. இது எந்த வழியில் வேணாலும் போகலாம். ஸோ இந்த இடம் பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு குளம். அந்த தூரத்தில் தெரியிறது வந்து குளம். மத்தியான நேரத்தில் வர்றனால இருக்கனால கொஞ்சம் ரஷ்ஷாக இல்லாமல் இருக்குது. காலையில் தான் நமக்கு இந்த 22 புண்ணிய தீர்த்தம்லாம் நீராடுறதுக்கு விடுவாங்க. ஸோ இந்த வழி பார்த்திங்கன்னா அன்னதானம் போகிறதுக்கான வழி. இப்போ அதோட இதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். பார்த்திங்கன்னா மேற்கு கோபுரம் நம்ம பஸ்ஸை விட்டு இறங்கின உடனே வர்றது மேற்கு கோபுரம், அது நோட் பண்ணிக்கோங்க. கிழக்கு கோபுரம் வழியாக போனோம் அப்படின்னா சாமி தரிசனத்துக்கு போகலாம். அடுத்து வடக்கு கோபுரம் இருக்கும். வடக்கு கோபுரம் வழியாக பார்த்திங்கன்னா ரூம்லாம் நமக்கு ரொம்ப ரொம்ப பட்ஜெட்டில் கிடைக்கும். ஸோ எவ்வளோலேருந்து கிடைக்கும் அப்படின்னு பார்த்திங்கன்னா 500, 600, 700, 800, 900, 1000 வரைக்கும் கிடைக்கும். அதுக்கு மேலே இப்போ மற்ற கோபுரம் சைடில் பார்த்திங்க அப்படின்னா சார்ஜஸ் வந்து அதிகமாக இருக்கும் ரூமுக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா 22 புண்ணிய தீர்த்தத்தில் குளிக்கணும் அப்படின்னா அதில் ஒரு நபருக்கு 25 ரூபாய் சார்ஜஸ் அப்ளை பண்ணுறாங்க. இதை நீங்கள் ஸ்பெஷலாக போகணும், நெருக்கம் இல்லாமல் ஃப்ரீயாக போகணும் அப்படின்னு ஸ்பெஷலாக போகணுன்னு நினச்சிங்கன்னா ஒரு நபருக்கு 250 ரூபாய் வாங்குறாங்க. இந்த லட்டு பிரசாதம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு பார்சல் வந்து 30 ரூபாய்க்கு விற்கிறாங்க. இல்லை கோடி தீர்த்தம் அப்படின்னு ஒரு பாட்டில் தனியாக கொடுக்குறாங்க. ஸோ அது வேணும் அப்படின்னா அது 25 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஸோ போட்டிங்லாம் போகணுன்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா போட்டிங் எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரைக்கும் இருக்குன்னா காலையில் 6லேருந்து ஈவினிங் 6 வரைக்கும் போட்டிங் அலோடு. நாங்கள் போன டைம் வந்து 6 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ அதனால் போட்டிங் இதுக்கு மேலே போக முடியாதுன்ட்டாங்க. ஒரு நபருக்கு 100 ரூபாய் வாங்குறாங்க போகிறதா இருந்தால்.
பார்த்துட்டு வந்துடுங்க. இந்த வழி பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் சாப்பிட்டு முடித்து வெளியே வந்தோடனே இந்த வழி இது போனோம் அப்படின்னா நமக்கு கரெக்டாக கிழக்கு கோபுரம் வந்துடும். ஸோ சாமி தரிசனத்துக்கு போயிடலாம். ஸோ இந்த லைன் பார்த்திங்கன்னா வடக்கு கோபுரம். இங்கே ரூம்ஸ் எல்லாம் நமக்கு பட்ஜெட்டில் கிடைக்கும். தென் லாக்கர்ஸும் அந்த சைடு இருக்கும். இங்கே பார்த்திங்கன்னா நம்ம கடலுக்கு வந்தாச்சு. ஸோ கடலெல்லாம் நல்லா சுற்றி பார்த்துட்டு ஜாலியாக போகலாம். நாங்கள் கடலுக்கு வந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பிள்ளையார் சதுர்த்தி அந்த டைமில் நாங்கள் போயிருந்தோம். ஸோ அந்த டைம் போயிருந்தோம். கரெக்டாக ஒரு பிள்ளையாரை வந்து கரைக்கிறதுக்கு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அதையும் காட்டுறேன் பாருங்கள். ஸோ தூரத்தில் கொஞ்சம் கும்பலாக வச்சிட்ருக்காங்க பாருங்கள். கொஞ்சம் ஜூம் பண்ணி காட்டுறேன், தெரியுதான்னு பாருங்கள். ஸோ தெரியுதா? அந்த லாஸ்ட்டில் ஒரு விநாயகர் வந்து கரைக்கிறதுக்கு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அதை பார்த்துட்டு கொஞ்சம் நேரம் என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ அப்புறம் பிரசாதம்லாம் கொடுத்தாங்க, வாங்கி சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. நான் அந்த பிள்ளையாரை மட்டும் உங்கள்கிட்ட காமிச்சிட்றேன், இருங்க. இருங்க ஜூம் பண்ணி காட்டுறேன். ஸோ அங்கே தெரியும்னு நினைக்கிறேன். தெரியுதா? ஓகே. ஸோ அவ்வளோதான். இந்த சைடு வந்தாச்சு. நம்ம அந்த மண்டபம்லாம் இருக்கும், இந்த திதி தர்ப்பணம் எல்லாம் கொடுக்குற மண்டபம். ஸோ அங்கே கொஞ்சம் நேரம் வந்து உட்காந்துருந்தாச்சு. ஸோ அந்த இடம் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். ஈவினிங் டைம் வந்து ரொம்ப அமைதியாக இருக்குது. மார்னிங் டைம்லாம் வந்திங்கன்னா ரஷ்ஷு பயங்கரமாக இருக்கும், நிற்கிறதுக்கே இடம் இருக்காது. ஃபுல்லாக எல்லாம் பண்ணிட்டு போயிட்டு வந்துகிட்டே இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு கிட்டத்தட்ட நான் எல்லா இன்ஃபர்மேஷனும் கொடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். தெற்கு கோபுரம் வழியாக வந்திங்கன்னா அன்னதானம் போடுவாங்க காலையில் 8லேருந்து ஈவினிங் 8 வரைக்கும். வடக்கு கோபுரம் தான் 22 புண்ணிய தீர்த்தம் வந்து நமக்கு போகிறதுக்கான வழி. ஸோ வடக்கு கோபுரம் வழியில் நமக்கு ரூம் பட்ஜெட்டில் கிடைக்கும். கிழக்கு கோபுரம் சாமி தரிசனத்துக்கு நோட் பண்ணிக்கோங்க. இது வந்து நம்ம ஸ்டே பண்ணியிருந்த ரூமு. ஸோ நான் வந்து ஃபோட்டோ எடுக்கலை, மறந்துட்டேன்னு யோசித்தேன். பட் பாப்பா எடுத்து வச்சுருந்தா மொபைலில் இருந்தது, அதை சேர்த்து நான் இதில் அப்லோட் பண்ணிட்டேன். நம்ம ரூமுக்கு மாடியில் பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே, அதாவது கோவிலோட அந்த வடக்கு கோபுரத்துக்கு ஒட்டுன மாதிரியே நம்ம இருந்த ரூமு. சரிங்க, அதையும் காட்டுறேன். மாடியில் துணியெலாம் யூஸ் பண்ண துணியை அலசி காய போட்டிருந்தோம். ஸோ இருங்க, இது பாருங்கள். இந்த கோபுரம் பார்த்திங்கன்னா இது வடக்கு கோபுரம். ஸோ இப்படியே வந்திங்கன்னா அந்த சைடு கிழக்கு கோபுரமும் தெரியும், அதையும் காட்டுறேன். ஸோ இது ஃபுல்லாக நமக்கு துளசி செடி, துளசி வந்து கருந்துளசி, நார்மல் துளசி, இது எல்லாமே வச்சுருந்தாங்க. ஸோ அப்படியே அலுங்காமல் போயிட்டு அதெல்லாம் பறித்து கொஞ்சம் நேரம் சாப்பிட்டுட்டு நின்றுட்டு இருந்தோம். ஸோ சாப்பிட்டுட்டு கிளம்பும்போது அப்படியே போயிட்டு அந்த இங்கேருந்தே அந்த கிழக்கு கோபுரத்தையும் காட்டுறேன் பாருங்கள். எந்த சைடு வந்தால் அங்கே இருக்கும் பாருங்கள், இது காட்டுறேன்.
ஸோ இந்த சைடு ஃபுல்லாக நமக்கு வடக்கு கோபுரம் வழியாக வந்தீங்க அப்படின்னா ரூம் ஃபுல்லாக பட்ஜெட்டில் தான் கிடைக்கும். 500லேருந்து 1000 வரைக்கும். மற்ற இடத்துக்கு போனீங்கன்னா அதிகமாக இருக்கும். ஸோ இது பாருங்கள், இது வந்து நமக்கு கிழக்கு கோபுரம். இந்த கிழக்கு கோபுரத்துக்கு முன்னாடி தான் கடல் இருக்குது. கிழக்கு கோபுரம் வழியாக தான் சாமி தரிசனத்துக்கும் போக முடியும். ஸோ அவ்வளோதான், நோட் பண்ணிக்கோங்க. எல்லாம் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நாங்கள் கிளம்பியாச்சு. லாக்கர்லாம் வந்து 50 ரூபாய் சார்ஜஸ் அப்ளை பண்ணுறாங்க. ஸோ தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், கிளம்பியாச்சு. நைட்டு பாம்பன் பாலத்தை காட்டலான்னு யோசித்தேன், பட் இருட்டில் தெரியல. எவ்வளோ வரைக்கும் உங்களுக்கு தெரியுதோ பார்த்துக்கோங்க. இவ்வளோ தான் இருட்டு. இதுதான் பாம்பன் பாலம். இப்படி தான் தெரியுது. ஃபுல்லாக இருட்டாயிடுச்சு. ஓகே, இதில் பார்த்த இன்ஃபர்மேஷன்லாம் நிறைய பேர்த்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்த வேறு ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனோடு நான் வரேன். Okay, thank you, bye. அப்படியே கமெண்டில் என்ன சொல்லிட்டு போகிறீங்க? நீங்கள் எல்லாம் ராமேஸ்வரம் போயிருக்கீங்களா, இல்லை இனிமேல் தான் போக போகிறீங்களா? இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா, இல்லை இன்னும் என்ன எக்ஸ்ட்ரா பண்ணலாம் அப்படிங்கிறத கமெண்டில் போட்டுட்டு போங்க. ஓகேவா? Okay, bye.